நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னாங்கன்னா, நம்ம விவசாயம் பண்ணுற நண்பர்கள் அனைவருக்குமே வந்து பயனுள்ளதாக இருக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த வரப்போரங்களில் வந்து புல்லு இருக்குது இல்லைங்களா, அருகம்புல். அருகம்புல் நம்ம விவசாயம் பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும். இதுதான் வரப்பு. இந்த வரப்போரங்களில் எவ்வளோ புல் இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இதெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணி நம்ம வந்து முல்லை செடி நட்டுருக்கோம், நல்லா வருது. இதை வந்து நம்ம வந்து புல்லு இல்லாமல் பார்த்துருக்கோம். இந்த வரப்பில் இருக்க புல்லு வந்து இதுதான் பார்த்திங்கன்னா, இந்த புல்லு தான் வந்து இந்த வரப்புலேருந்து இங்கிட்டு வேர் போட்டு இது உள்ளே போகும். ஸோ அப்போ இதை தடுத்துட்டோம்னா நம்ம உள்ளே இருக்க புல்லு வந்து உள்ளே வளர விடாமல் நம்ம வந்து தடுத்துடலாம். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்னா களைக்கொல்லி மருந்து அடிக்கணும். களைக்கொல்லி மருந்து வந்து நம்ம வந்து உள்ளே அடிக்க போகிறது கிடையாது, வரப்பில் அடிங்க. அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த புல்லை வந்து தவிர்க்கலாம். எப்படி அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம வந்து களைக்கொல்லி மருந்து அடித்தது எப்படி செத்துருக்கு பாருங்கள், புல்லு எவ்வளோ காலியாகிருக்கு பாருங்கள்.